அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் 22ஆம் தேதி முதல் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியும் சுகாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில் அங்கு வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து கர்மஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானமாகிய 9இல் நுழைவது உறுதியாகவே நல்ல மாற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றம் ராசியின் அதிபதியும் சுகாதிபதியுமாகவும் ராசியின் ராஜ யோகாதிபதியுமாகவும் இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் உறுதியாகவே இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் பொதுவாகவே ராசியின் அதிபதி நீச்சம் பெற்று பலம் பெறுவது அவ்வளவு சாதகமான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. இந்த வேளையில் அவர் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து சனியுடன் இணைந்து மிகவும் வலுவாக தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்குள் நுழைய போகிறார் தொழில் ஸ்தானத்தில் இருந்து. எனவே 10ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் இணையக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு நீங்கள் விரும்பக்கூடிய நிகழ்வுகளில் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வருகிறது. எனவே அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் நீங்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. புதன் கெட்டால் புத்தி கட்டுவிடும், நோய்வாய்ப்படுவதற்கான சூழல் உருவாகும். எளிதில் முடிக்க வேண்டிய காரியங்களை கூட கடினமாகவும் சிக்கல் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான சூழல் உருவாகும். அந்த வகையில் பார்க்கும்போது நீச்சம் பெற்ற நிலையில் சாதகமாக 9ஆம் இடத்திற்குள் நுழைவது மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தைரியஸ்தானமாகிய 3ஆம் இடத்தை வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய காரிய தடைகள் பல விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அளவற்ற முறையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த ஆற்றலையும் பல்வேறு வகையில வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எளிதில் கைகூடி வரக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை நன்கு கணித்து அதற்கு ஏற்றவாறு யூகம் வகுத்து செயல்படுவதற்கான முதன்மையான யோகம் கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல்வேறு வகையான காரியங்களையும் தடைகளையும் இந்த தருணத்தில் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைவாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியினுடைய இந்த மாறுதல் குடும்பம் சார்ந்த பணிகளில் சனியுடன் இணைந்திருப்பதால் உறுதியாகவே நல்ல பல திருப்பங்களை திருப்திகரமாக சந்திக்கக்கூடிய வகையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றமும் வருமான உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்கள் நிறைவாக கிடைக்கும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு அலைச்சல் குறையும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் வாங்காமலே பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் அதை நன்கு கணித்து திட்டமிட்டு செயல்படுவதற்கான யோகம் நிறைவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதால் இந்த தருணத்தில் பெரிய அளவிலான காரிய தடைகள் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை உறுதியாகவே தகர்த்தெறிந்து நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் இந்த தருணத்தில் மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது குடும்ப சூழ்நிலை கவலை ஏற்படுத்தி வந்த நிலையில் உறுதியாகவே அவற்றில் மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குறிப்பாக பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரிய தடைகள் நிச்சயமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களை தேடி வரும். மிதுன ராசிக்கார பெண்மணிகள் திட்டமிட்டதை காட்டிலும் நுணுக்கமாகவும் சிறப்பாகவும் செயல்பட்டு பல்வேறு வகையில இருந்த காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் உறுதியாகவே மிதுன ராசிக்கார பெண்மணிகளை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதை செய்தாலும் துணிச்சலுடனும் சிறப்பாகவும் மேற்கொள்வதற்கான நல்ல அறிவு அளவற்ற ஆற்றலை உறுதியாகவே ராசியின் அதிபதியான புதன் இந்த வேளையில் மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் இணைந்திருப்பதால் உறுதியாகவே அலுவலக சூழல் சாதகமாக அமையும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாக உங்களை தேடி வரும். தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் விருப்ப இடமாறுதல் மற்றும் நிரந்தர வேலை வாய்ப்பு என பல்வேறு வகையான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் உங்களை வந்து சேரப்போகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பால் விற்பனை அதிகரிக்குங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில்துறை வியாபாரத்துறையில் பல மடங்கு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். நிதி நிறுவனங்களின் ஆதரவு எளிதில் கிடைப்பதால் தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான நிதி சார்ந்த நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உங்களை தேடி வருகிறது. புதிய கிளை திறத்தல், புதிதாக தொழில் துவங்குதல் போன்றவற்றிற்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் கலைத்துறையில் துணிந்து முதலீடு செய்யலாம். லாபம் பல மடங்கு உயரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவில் சிறு சிறு பிரச்சனைகள் என்று இருந்த நிகழ்வுகளை கூட முழுமையாக சமாளித்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாக தவிர்த்து தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையில கூடுதல் பொறுப்புகள் போன்றவை அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகவும் சாதகமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் விருப்பப்படியே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் எளிதில் கைகூடுவதற்கான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் புதனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எளிதில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கைகூடும்.